வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இந்த பதிவில் சிறப்பு என்னவென்றால் அச்சம் வேண்டாம் அக்னிக்கு முன் அவசை அனல்வையில் நான்கு நாட்கள் அக்னிக்கு பின் அக்னியில் அவஸ்தை குறைந்து அதிக மழை இருக்கிறது வாட்டி வதைக்கும் அக்னி என்பது இல்லாமல் மழையுடன் கூடிய புழுக்கத்துடன் கூடிய வியர்வையுடன் கூடிய அக்னியாக இருக்குமே தவிர அனல் இருக்க வாய்ப்பில்லை அனல் இல்லாத அக்னியாகவும் அவசை சற்று குறைந்த மழை பொழிவு மிகுந்த அக்னி நட்சத்திர காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும் இதுதான் சிறப்பறிக்கை ஆனால் வியர்வையும் புழுக்கமும் இருக்கும் உங்கள் ஊருக்கு எப்படி இறுதி வரை கேட்டு பயன்பெறுக தற்பொழுது உயரழுத்தமானது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டு உயரழுத்த குளிர்காற்றை கடலோர மாவட்டங்களில் இருந்து உள்ளே அனுப்பி கொண்டிருக்கிறது அரபிக்கடலிலும் உயிரிழத்தம் நீடித்துக் கொண்டிருக்க அது வடமேற்கு மேற்கு திசையிலிருந்து காற்றை தமிழ்நாட்டுக்குள் அனுப்பி வருகிறது கேரளா கர்நாடகாவிலே அது மழைக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி வருகிறது அதன் அடிப்படையில் நேற்றைக்கு கேரளாவிலே குறிப்பாக முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியை ஒட்டிய கேரள பகுதியில் தமிழ்நாட்டின் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் தேனி மாவட்டத்தின் தெற்கு பகுதி விருதுநகர் மாவட்டத்தோட சதுரகிரி மலைப்பகுதி ஸ்ரீபிள்ளி ராஜபாளையத்திற்கு மேற்கே உள்ள கேரள எல்லையோர மலைப்பகுதி மற்றும் கேரள பகுதிகளிலையும் சபரிமலை பகுதி பம்பை பகுதி இந்த பகுதியில் நேற்றைக்கு மழை பொழிந்தது நல்ல மழை பொழிந்தது அது எவ்வளவு என்று இன்றைக்கு அறிவிக்கிறேன் பட்டியல் வந்ததும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் அறிவித்தது போலவே மே ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த நான்கு நாட்கள் மேற்கு மற்றும் கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே வெப்ப அலையை குவிக்கும் என்பதால் அதாவது கேரளா கர்நாடகா வெப்ப அலையை தமிழ்நாட்டுக்குள்ளும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்ட வெப்பத்தை உள்ளேயும் கொண்டு வந்து குவிக்கும் அதாவது உயரழுத்தம் உயரழுத்த காற்று வெப்பமடைந்து உள்ளே வரும் அதன் அடிப்படையில் நம்ம ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் ஈரோடு முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இனிமேல் வேலூர் ராணிப்பேட்டை பிடிக்கும் என்று சொன்னோம் ஆனால் இன்றைக்கு ஒரு சிறு மாற்றம் என்னன்னா நேரடியாக மேற்கு காற்று முதலிலே தொடங்கி பிறகுதான் வடமேற்கு காற்றாக மாறும் தென்மேற்காக இல்லாமல் நேரடி தென்கிழக்கிலிருந்து வராமல் நேரடியாக இருந்தும் காற்று வருகிற காரணத்தினால தமிழ்நாட்டின் அனைத்து உள் மாவட்டங்களிலும் ஒரே சீரான வெப்பம் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்பிருக்கிறது அது ஈரோட்டுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது ஈரோட்டில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாற்பத்தி இரண்டு புள்ளி இருக்கிறது அதாவது நூத்தி ஏழு நூற்றி எட்டுக்குள் இருக்கிறது இந்த நிலை தொடரும் இந்த தான் அதிகபட்ச நேற்றைக்கு வரைக்கும் இருந்து இன்றைக்கும் அதே வெப்பம் தொடரும் அல்லது சிறு புள்ளி உயரலாம் கண்டிப்பாக ஆக வரக்கூடிய அதாவது இன்று முதல் இன்றைய விடுங்க இன்றைய விட மே ஒன்று இரண்டு மூன்று நான்கு அச்சப்பட வேண்டாம் சொல்லியிருக்கேன் இந்த நான்கு நம்ம சமாளித்து விட்டால் அதுக்கப்புறம் ஜாலி தான் ஜாலிதானா என்ன சுத்தமாக மழை என்ன ஐஸ் கட்டி மழை பெட்டி ஊட்டி ஆக போகுதா அதை ஊட்டிலேயே வெயில் நம்ம ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்கோம் நான் ஏற்கனவே ஊட்டியை விட கொடைக்கானல் தான் கூழ் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதை போய் நான் கொடைக்கானல் தான் கூழ்ன்னு சொன்னா கொடைக்கனல் ரோடே அகலம் குறைவான சாலை அதில் போய் டிராஃபிக் ஜாம் ஆகும் தான் நான் அடுத்த திருத்தமாக சொல்லவில்லை நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம் மிகவும் குளிர்ச்சான இடம் இப்பொழுதைக்கு கொடைக்கனல் அடுத்த இடம் குன்னூர் அடுத்த இடம் நீலகிரி அடுத்த நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி அடுத்த இடம் கொஞ்சம் வெப்பமான இடம் வால்பாறை வால்பாறை வெப்பம் அதை விட கொஞ்சம் வெப்பம் குறைவு ஊட்டி அதைவிட வெப்பம் குறைவு குன்னூர் அதைவிட வெப்பம் குறைவு கொடைக்கனல் கொடைக்கனல் தான் இப்போ தமிழ்நாட்டில் குறைந்த வெப்பம் கொண்ட பகுதி ஏற்கனவே நாம சொல்லியிருக்கோம் கடந்த இரண்டு நாட்களாக ஊட்டியில் அதிக வெப்பம் அதிக வெப்பம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உண்மைதான் காரணம் சராசரிக்கு கூடுதல் வெப்பம் அனல் காற்று வீசலை அனல் காற்று இல்லை சராசரிக்கு கூடுதல் வெப்பம் குளிர்ச்சியை விரும்பி செல்லும் பொழுது குளிர்ச்சி இல்லாமல் வெயிலாக இருக்கிறது அதிகமாக தெரிகிறது இந்த நிலை இன்னும் அதாவது இந்த ஊட்டியோட வெப்பநிலையும் சரி எல்லா தமிழ்நாட்டோட எல்லா மாவட்ட வெப்பநிலையும் கடலோரமும் கடலோரத்தில் நூறு டிகிரிக்கு கடல் ஓரத்தில் நூறு டிகிரிக்கு குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கு மீனம்பாக்கம் மட்டும்தான் கூடுதலாக இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் கடலோரமும் ஓரமும் நூறு டிகிரியை தொடலாம் அல்லது நூறு டிகிரியை நெருக்கமாக வரும் நான்கு நாட்களுக்கு மட்டும்தாங்க இந்த அவஸ்தை அஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சுங்க நாலாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சிங்க அவ்வளோதான் அதிகபட்சம் அதுக்கும் மேற்கே கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து கொண்டு வரும் கர்நாடக எல்லையோரம் கேரள எல்லையோரத்தில் இருந்து குளிர்ச்சின்னா ஐஸ் கட்டி இல்லைங்க கொஞ்சம் வெப்பம் தனியும் இந்த அவஸ்தை என்பது குறையும் அதிக அவஸ்தை என்பது இந்த மே ஒன்று ரெண்டு மூணு நாலு இதை மட்டும் நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து விடுங்கள் அந்த நாலு நாளை மட்டும் கழிக்க கவுண்டவுன் போட்டிருங்க நான் ஒன்றாம் தேதி போனால் மைனஸ் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர் ஜீரோன்னு போட்டிருக்கேங்க சூப்பராகிடுவீங்க அப்புறமா வரப்போகுது மாலை இற விடிமழை ஆனால் அதில் வந்து வெயில் அனல் இருக்காது ஆனால் புழுக்கமும் வியர்வையும் இருக்கும் வரக்கூடிய நாட்களிலே ஆரல்வாய் மொழி முதல் ஆலம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் சரியாக சொல்லப்போனால் பாளையங்கோட்டை கோவில்பட்டி விருதுநகர் மதுரை இன்னும் உள்ளே போக கொஞ்சம் சிவகங்கைக்கும் மேலூர் மணப்பாறை திருச்சி கரூர் அப்படியே திருப்பூர் ஈரோடு கோயம்புத்தூர் கூட வெப்பம் அதிகமாக இருந்தாலும் டாப் இடத்தை பிடிக்கப் போவது மத்திய பகுதி சரியாக சொல்லப்போனால் ஆரல்வாய் மொழியிலேருந்து வேலூருக்கு ஒரு கோடை போட்டிங்கன்னா இடையில என்னென்ன ஊரெலாம் வருதோ அதெல்லாம் வரும் பாளையங்கோட்டை திருச்சி மதுரை அப்படியே அதற்கு சேலத்தோட கிழக்கு பகுதி நாமக்கல் கிழக்கு பகுதி கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் கடலூர் மேற்கு பகுதி திருவண்ணாமலை வேலூர் மற்றும் திருப்பத்தூர் திருப்பத்தூர்னு சொன்னால் அதில் நம்பர் ஒன் இடத்து பிடிப்பது ஆம்பூர் பிடிக்கும் அடுத்த இடம் பார்த்திங்கன்னா திருத்தணி திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி இதெல்லாம் நூற்று பதினோரு டிகிரியை எட்டுவது உறுதி நூற்று பதினோரு டிகிரி இப்போது நூற்றி எட்டு நூற்றி எட்டுக்கும் பதினொன்றுக்கும் எவ்வளவு ஃபேர்னிக்கீட்டில் பயந்துடாதீங்க செல்சியஸ் இல்லை ஃபேர்னிக்கீட்டில் ஆக இன்னும் ஒரு மூன்று டிகிரி உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது ஃபேர்னிக்கீட்டில் அந்த வெப்பத்தை மட்டும் நீங்கள் பொறுத்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொண்டு தவிர்த்து விட்டால் முன்னெச்சரிக்குடன் இருந்து நாம் அச்சப்படாமல் இருந்து விட்டால் அவ்வளவுதான் இதில் மழையை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கேரள எல்லையோர தமிழ்நாட்டிலே தேனி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதிகளிலையும் கேரளா அதை உள்ள கேரளா பகுதியிலையும் பொழிந்த நிலையில் இன்றைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சில இடங்கள்லையும் அதுவும் குறிப்பாக நேற்று போல தேனி விருதுநகருக்கு அருகே கூடிய கேரள எல்லையோர பகுதிகளிலயும் மழை பொழிவை கொடுக்கலாம் ஒன்றாம் தேதியும் அதே போல தான் கேரள எல்லையோரத்தில் கேரளாவில் கர்நாடகாவில் மட்டும் கொடுக்கும் இந்த ரெண்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் தேதி முதல் ஆக நாலாம் தேதி வரை வெயில் அதிகம் மழை பொடிவு பரப்பு கேரள எல்லையோரம் மட்டும் தென் மாவட்ட கடலோரம் மட்டும் இரண்டாம் தேதி முதல் வடமேற்கு குளிர்காற்று அனல் காற்றாக வெப்பமடைந்து வரும் என்பதனால அதாவது உயரழுத்த காற்று அதில் உள்ள நீராவி வெப்பமடைந்து கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் ஈரோடு நீலகிரி மாவட்டத்தில் கர்நாடக எல்லை உரப் பகுதியில் நுழையும் பொழுது நீலகிரியிலேருந்து திருப்பத்தூர் வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்படிவை இரண்டாம் தேதி கொடுக்கும் இரண்டாம் தேதி தாங்க தொடக்கம் நல்லா புரிஞ்சுக்குங்க ரெண்டாம் தேதி தான் தொடக்கம் இரண்டாம் தேதியே தருமபுரி மாவட்டம் எல்லா இடத்துலையுமோ கிருஷ்ணகிரி மாவட்டம் எல்லா இடத்துலையுமோ ஈரோட்டில் எல்லா இடத்துலையுமோ நாம அதாவது சேலத்தின் மேட்டரை ஒட்டி எல்லா இடத்திலையுமோ நீலகிரி மாவட்டத்தோட மாயாறு சரிவு வடக்கு சரிவுலையோ பரவலாக கொடுத்து விடாது தான் தொடக்கம் தொடக்கம் எப்பொழுதும் அந்த ரேஷ் சரியாக இருக்கணும் வெப்ப காற்றும் குளிர் காற்றும் வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணைந்து தான் மழைப்படுவை ஏற்படுத்தக்கூடிய அந்த அமைப்பு என்பது படிப்படியாக அதிகரிக்கும் தொடக்கம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே இருக்கும் மூன்றாம் தேதி கேரள எல்லையோரத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை மூன்றாம் தேதி சற்று பரப்பில் அதிகரிக்கும் நாலாம் தேதி கேரளா கர்நாடக எல்லையோர பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை உள்ளேயும் வந்து பொடியும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஏன் ஒதுக்கி ஒதுக்கி ரெண்டு திருப்போம் ஆங்காங்கே ஆங்காங்கே ரெண்டு திருப்பம்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ உங்களுக்கு உடனடியாக என் இரண்டாம் தேதி கொட்டி தீர்த்து விடும் என்று நினைத்து இரண்டாம் தேதி பெய்யாவிட்டால் மனவேதனைப்படு இது பெய்யாது என்று அவநம்பிக்கை பெற்றுக் கொண்டு ஏற்றுக்கொள்வீர்கள் ஆகவே இரண்டாம் தேதி தொடக்கம் இரண்டாம் தேதியை விட மூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் அதிகரிக்கும் மூன்றாம் தேதியில் கேரள எல்லை வரும் நான்காம் தேதி உள்ளேயும் வரும் உள்ளேயும் வரும் என்றால் உள்ளே வந்து எல்லா இடத்திலையும் பெய்து விடாது பெய்யும் இடத்தில் கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் பெய்யும் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பாகும் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக தென் மாவட்டத்தில் உள் மேற்கு பகுதி பெரும்பாலும் மேற்கு பகுதி மத்திய உள்பகுதி தென் உள்பகுதி வட உள்பகுதி கர்நாடக எல்லையோரப் பகுதி கேரள எல்லையோரப் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கிழக்கு தொடர்ச்சி மலையில் திருப்பத்தூருக்கு மேற்கே உள்ள பகுதிகள் இதில் மழை பொழிவு ஆறாம் தேதி வரை கொஞ்சம் முன்னாடி ஏழாம் தேதி கடலோரமும் எட்டிவிடும் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி ஏழாம் தேதி எட்டிவிடும் ஏழாம் தேதி கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி எட்டிவிடும் உங்களுக்கு உடனே ஏழாம் தேதியே பெய்து விடாது கடலோரம் எட்டும் பொழுது உள்ளே பரவலாகும் மேற்கே கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோரத்தில் இன்னும் நல்ல ஒரு கூடுதல் பரவலாகி இருக்கும் தொடங்கி முதலில் தொடங்கிய இடத்தில் முழுமையாகவும் அடுத்து தொடங்கிய இடத்தில் அதைவிட குறைவாகவும் அடுத்த நாள் தொடங்கிய இடத்தில் அதைவிட குறைவாகவும் இறுதியாக ஏழாம் தேதி தொடங்கிய இடத்துல அதை விட குறைவாகவும் எட்டாம் தேதி கடலோரம் சற்று பரவலாகவும் எட்டாம் தேதி மே எட்டு கடலோரம் சற்று பரவலாகும் ஒன்பதாம் தேதி மேலும் பரவலாகும் அப்படியே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் இருக்கும் இதில் ஒரு ரெண்டு மூணு இடத்திற்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் கடலோரத்தில் கடலோரம் வரை மழை எட்டுன்னு சார் அப்புறம் என்ன சார் கொக்கி போடுறீங்க இருக்கும் ஏ எங்கே தென்மேற்கு காற்று நுழையும் இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வளைவு நெளிவு கிழக்கு கடலோரம் இருக்கிறது அங்கெல்லாம் கொஞ்சம் மழை பொழிவு தொடக்கத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அதாவது ராமேஸ்வரம் பகுதி அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வேதாரண்யம் முனை முனைப்பகுதி அந்த களிமண் பாயிண்ட் காளிமர் பகுதி இந்த ரெண்டு பகுதியில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும் இருந்தாலும் அதற்கும் வரக்கூடிய பத்து தேதிக்கு மேல் எட்டிவிடும் ஆக இரண்டாம் தேதி தொடங்கக்கூடிய மழை மெல்ல படிப்படியாக பரப்பிலும் அளவிலும் அதிகரித்து கொண்டே இருந்து எட்டாம் தேதி கடலோரம் அளவிற்கு மழை பொழிவு பரவலாகி ஒன்பதுக்கு மேல் பத்திலிருந்து பதினைந்துக்குள் கடலோரத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு கிடைக்கும் வகையிலையும் உள்ளே நல்ல ஒரு பரவலான மழை பொழிவையும் அக்னி நட்சத்திர காலத்தில் கொடுக்க போகிறது சார் இந்த மழை பொழிவு காலையிலிருந்து நைட் வரைக்கும் பொழியுமா பொழியாது முதல் நாள் பெய்த இடத்தில் மழை காரணமாக காட்டில் ஈரப்பதம் இருக்கும் என்பதனால் அந்த இடத்தில் அடுத்த நாள் பெய்ய வாய்ப்பு குறைவு இருந்த போதிலும் வெப்ப காற்று வேறொரு இடத்திலிருந்து நீராவியை கொண்டு வந்து குவிக்க சாதகம் இருக்கக்கூடிய பக்கத்தில் அடுத்த நாளும் அதே இடத்தில் பெய்யலாம் பெரும்பாலும் பெய்யாத இடத்தில் அடுத்தடுத்த நாட்கள் பொழியும் எல்லாமே புழுக்கத்திற்கு பிறகு வியர்வைக்கு பிறகு வெயில் அடித்து காற்றில் இருக்கிற இன்னு தான் வெயில் அடிக்காதுங்கிறீங்க வெயில் அடிக்குது வெயில் அடிக்காம இருக்காது குளிர்காலத்திலையும் வெயில் அடிக்கும் அண்டார்டிக்காவிலையும் வெயில் அடிக்கும் ஆர்டிகலையும் வெயில் அடிக்கும் வெயில் அடித்து அன்றைக்கு அடிக்கக்கூடிய குறைந்த கொஞ்சம் வெயிலை வெயிலால் அங்கே இருக்கக்கூடிய காற்று சாக்கி மேலழிவு செய்து அல்ல ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் என்பதனால் அப்போது ஈரப்பதம் மேலெழும் பொழுது ஈரப்பதத்தை குளிர்விக்க கடற்காற்று வந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய வெப்பசரான பொழிவு மாலை இரவிலே தமிழ்நாட்டிலே படிப்படியாக அதிகரித்து மே இரண்டாவது வாரத்தில் இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்கும் அக்னி அனல் விலகி அக்னியில் புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து அக்னியில் நல்ல மழைப்பழிவை கொடுக்க போகிறேன் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலுடன் அக்னிக்கு முன் அவசியான ஒரு வெயில் இருக்கிறது என்ற ஒரு முன்னெச்சரிக்கைக்காகவும் தெரிவித்துக்கொண்டு வங்கக்கடலிலே மே மாதம் பன்னிரண்டு தேதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி பதினைந்து பதினாறு தேதிகளிலே புயலாகி ஆந்திர கடற்கரைக்கு சற்று நெருக்கமாக வந்து ஒடிசா மேற்கு வங்கக்கரையை வங்கதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்துல பெரும்பாலும் வடக்கு பகுதிக்கு போய் தான் கரை கடக்கும் அங்கே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக காற்று சுழற்சி தாடுநிலையாக இருக்கும் பொழுது பரந்த வடிவில் இருந்தால் அல்லது நெருங்கி வந்தால் மழை பொழிவை இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு நல்ல பொழிவை கொடுக்கலாம் குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது கொடுக்கும் இல்லாவிட்டால் மேற்கு காற்று கடலோரம் முறைக்கும் கொண்டு வந்து கேரளாவில் கொடுக்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடுக்கக்கூடிய மழை கர்நாடக எல்லையோரத்தில் கொடுக்கக்கூடிய மழை உள் மாவட்டங்களுக்கு வந்து கடலோர மாவட்டங்களின் கடலோரப் பகுதி வரைக்கும் அந்த பதினைந்து பதினாறு தேதிகளில் அதாவது மே மாத மத்தியில் நல்ல மழை கொடுக்கும் ஆக மே மாத மத்தியில் நல்ல மழை படிப்பை அக்னி அதுவும் அக்னி தான் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அக்னி மே நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அக்னி ஆக இந்த அக்னி நாடிலே அனல் இருக்காது அவசை இருக்காது வியர்வையும் புழுக்கமும் இருக்கும் மழையும் இருக்கும் மேற்கையும் தெற்கேயும் கர்நாடக எல்லையோரத்திலும் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும் மே மத்தியில் சிறப்பான மழை இருக்கு மே மாத இறுதி நாட்கள்லாம் காற்று சுழற்சி காரணமாக அதுவும் மழை பொழிவு ஆகவே தயவு செய்து அச்சப்பட வேண்டாம் வெறும் வெயில் வெயில் அனல் அனல் என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாக இந்த தகவலை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அப்டேட்ஸ்டன் இணைந்திருந்து மாறுதலறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி